சிறுமைப்பட்டவன்மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான் தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் இரண்டு கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார் பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான் அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக்கொண்டீர் மூன்று படுக்கையின்மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார் அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர் நான்கு கர்த்தாவே என்மேல் இரக்கமாயிரும் உமக்கு விரோதமாய் பாவஞ்செய்தேன் என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று நான் சொன்னேன் ஐந்து அவன் எப்பொழுது சாவான் அவன் பேர் எப்பொழுது அழியும் என்று என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் சொல்லுகிறார்கள் ஆறு ஒருவன் என்னை பார்க்க வந்தால் வஞ்சனையாய் பேசுகிறான் அவன் தன் இருதயத்தில் அக்கிரமத்தைச் கொண்டு தெருவிலே போய் அதைத் தோற்றுகிறான் ஏழு என் பகைஞரெல்லாரும் என்மேல் ஏகமாய் முணுமுணுத்து எனக்கு விரோதமாயிருந்து எனக்கு பொல்லாங்கு நினைத்து எட்டு தீராவியாதி அவனை பிடித்து கொண்டது படுக்கையில் கிடக்கிற அவன் இனி எழுந்திருப்பதில்லை என்கிறார்கள் ஒன்பது என் பிராணசினேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என்மேல் தன் குதிகாலை தூக்கினான் பத்து கர்த்தாவே நீர் எனக்கு இறங்கி நான் அவர்களுக்கு சரிக்கட்ட என்னை எழுந்திருக்க பண்ணும் பதினொன்று என் சத்துரை என்மேல் ஜெயங்கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீரென்று அறிவேன் பன்னிரண்டு நீர் என் உத்தமத்திலே என்னைத் தாங்கி என்றென்றைக்கும் உம்முடைய சமூகத்தில் என்னை நிலைநிறுத்துவீர் பதிமூன்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதியாய் உள்ள சதாகாலங்களிலும் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர் ஆமென் ஆமென்